வருமானத்துக்காக கேட்டு வந்திருக்கோம். வருமானத்தை நிலையாக கொடுன்னு கேட்டு வந்திருக்கேன். நிலையாக்கி கொடுக்கணுமா? அதே போல பிள்ளைகளுக்கு சுபாரி நடத்தி கொடுன்னு கேட்டு வந்திருக்கேன். நடத்தி கொடுக்கணுமா? அது நடக்க போகுது, கவலைப்படாது. அதுல தடை இருக்கு, அந்த தடையை நான் நீக்கி கொடுத்துட்டு செஞ்சு கொடுத்துறேன். பிள்ளைகளுடைய ஜாதகம் இருக்கா? அந்த ஜாதகத்தை எடுத்துக்க. நான் சொல்றதை செய்யுங்க. சொல்ற வார்த்தை புரியல? அதுல ஒரு தடை இருக்கு, அதை நான் நீக்கி கொடுத்துறேன். சொல்ற வார்த்தை புரியுதா? அந்த ஜாதக நோட்டை எடுத்துக்கிறோன்னு திறக்கலாம் தேவையில்லை. கனி குடையா, சின்ன கனி கொடு, குடும்பம். இந்தா இந்த கனியை ஜாதக நோட்டை எடுத்துக்கிறோன்னு அதை அப்படியே இருக்கட்டும். பூஜை அறையில வச்சுக்கோங்க. பூஜை அறை இருந்தா பூஜை அறையில வச்சுக்கோங்க. பூஜை அறையில ஈசானி மூலையில வச்சுக்கோங்க. சொல்ற வார்த்தை புரியல? மறந்துடக்கூடாது. வச்சுட்டு இதுல ஒரு சூடத்தை ஏத்துங்க. அந்த அந்த ஜாதக நோட்டுக்கு மேல வலதுபுறமா 3 முறை, இடதுபுறமா ஒரு முறை. ஜாதக நோட்டு மேல இதுல ஒரு சூடத்தை ஏத்திக்கிறணும். வலதுபுறமா 3 முறை, இடதுபுறமா ஒரு முறை காட்டணும். சொல்ற வார்த்தையில காட்டி முடிச்சுட்டு இதை 4 அறுத்துக்கிறணும். குங்குமம் தடவிக்கிறணும். 4 மூலையில வைக்கணும். திறக்கலாம் தேவையில்லை. சொல்ற வார்த்தை புரியல? 2 பிரச்சனை இருக்குடா ஜாதகத்துல. சொல்ற வார்த்தை புரியல? அதை நான் நீ கொடுத்துட்றேன். ஏற்கனவே ஜாதகம் பார்த்துருக்கீங்க. சொல்ற வார்த்தை புரியல? அதுல பிரச்சனை இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பரிகாரம் செஞ்சுக்கோங்கன்னு சொல்லியிருக்காங்க. சொல்ற வார்த்தை புரியல? சொல்ற வார்த்தை புரியுதா? அதை நீங்க சரியாக்கிக்கிட்டா தீந்துரும். அதே போல நான் கண்டிப்பா கைகூட வச்சு தந்தேன். அதே போல உடல் ரீதியாக பாதிப்பு இருக்கு வீட்டுல, அதையும் நான் நீக்கி கொடுத்துறேன். வருமானத்துல பெரிய பிரச்சனையா இருக்கு, அதை முதல்ல நுப்பாட்டி கொடுன்னு கேட்டு வந்திருக்கேன். நுப்பாட்டி கொடுத்துறேன். செஞ்சு கொடுத்தா அந்த அப்பனை மறந்துட மாட்டேன். இப்ப கொடுத்துருக்கேன். அதாவது ஜாதக நோட்டை 4 குங்குமம் தடவிக்கிறோன்னு 4 மூலையில வைக்கணும். அதுக்கு முன்னால 21 நாள் விடாம விளக்கு போடணும். சொல்ற வார்த்தை புரியுதா? யார் வேணாலும் விளக்கு போடலாம். ஆனா விளக்கு யார் போட்டாங்களோ அவங்க தொடர்ச்சியா போட்டுறணும். மறந்துடக்கூடாது. 21 நாள் தினமும் போட்டுறணும். இப்ப நீ போட்டேன்னா நீ தான் அந்த 21 நாள் போடணும். சொன்ன வார்த்தை புரியல? மறந்துடக்கூடாதுமானே. அதாவது ஜாதக நோட்டுக்கு முன்னால கனி கூட இருமகனே இந்த அப்படி இதை நல்ல வார்த்தை வீட்டில் இருக்க எல்லாருக்குமே கொடுத்துரு.
கோர்ட்டில் பிரச்சனை.
அது சாப்பிட்றது குடிக்கிறதுலையும் பயன்படுத்திங்க. சரியா 2 நாளைக்கு பயன்படுத்துங்க. அந்த பிரச்சனைக்கு தலையை காட்டு. அது முடியுமா முடியாதான்னு சொல்லிடுறேன். சரி, நல்லா வார்த்தை கேட்டுக்கணும். சரியா சொல்ல போனால் 4.5 மாசம் ஆகும், ஆனா முடியும். உன் பக்கமே தீர்ப்பு எழுதி கொடுக்குறேன். இப்படி இதை புடி. நல்ல வார்த்தை. இந்த கனி வந்து அது தீர்ப்பு முடிஞ்சதுக்கு அப்புறம் எனக்கு ஒரு வீச்சு அருவா அடிச்சு போடு. இந்த கனி உன் கூட இருக்கட்டும். அதே போல கைப்பிடிச்சு மேலே தூக்கிட்டு வர்றேன். உன் குலதெய்வத்தோட நானும் வரேன். போயிட்டோம்.
போங்க போங்க.